மீண்டும் ஒரு அண்மை செய்தி. விருதுநகர் மாவட்டம் ஆவியூர் வெடி விபத்து சம்பவத்தில் கல்குவாரியில் விதிமீறல் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அருண்குமார் வழங்கிட கேட்கலாம். அருண்குமார், அந்த கல்குவாரியில என்ன மாதிரியான விதிமீறலானது நடந்திருக்கிறது? இதற்கு கல்குவாரி சம்பந்தப்பட்டவர்கள் மீது எதுவும் நடவடிக்கை எடுக்கப்படுதா? முழு விவரம் அருண்.
வணக்கம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள ஆவியூர் பகுதியில் விதிகள் மீறி செயல்பட்டு வருகிறது என கல்குவாரி வந்து விதிகள் மீறி செயல்பட்டு வருகிறது என கனிம வள துணை இயக்குநர் தங்கமுனியசாமி வந்து பேட்டியளித்துள்ளார். அவர் கூறியதாவது, நம்ம பகுதியில் இந்த கல்குவாரியில் அனைத்து பகுதிகளிலும் இந்த தணிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அவர்கள் தலைமையிலான அதிகாரிகள் கல்குவாரியின் அனைத்து எல்லை பகுதியிலும் ஆய்வு மேற்கொண்டதில் அதிக அளவில் விதிமீறல் இருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் சுரங்கப் பணிகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது ஏற்படுத்தக்கூடிய சுரங்க திட்டத்தின் கீழ் சுரங்கப் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் ஆய்வு செய்யப்பட்டது பெருமளவில் விதிமீறல்கள் கண்டறியப்பட்டுள்ளது எனவும், இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியருக்கு அறிக்கை சமர்ப்பித்த பிறகு மாவட்ட ஆட்சியர் தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ கல்குவாரி ஆலையை மூடுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்வார் எனவும் துணை இயக்குனர் கனிமவள துணை இயக்குனர் தங்க முனியசாமி தெரிவித்துள்ளார். மேலும் ஆவியூர் மேலும் ஆவியூர் வெடிவிபத்து சம்பவம் குறித்து மேலும் ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விதிமீறி செயல்பட்ட கல்குவாரியில் இருநூறுக்கும் மேற்பட்ட இடத்தில் பாறைகளை துளையிட்டு வெடிமருந்துகள் செலுத்தி வெடிக்கும் நிலையில் உள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே ஆவியூர் கல்குவாரி வெடிமருந்து குடோனில் வெடி விபத்து ஏற்பட்டு மூன்று தொழிலாளர்கள் உயிரிழந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கல்குவாரியை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி இப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் நேற்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் இந்த கல்குவாரியில் உள்ள வெடிமருந்துகள் குறித்து விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அறிக்கையின் பேரில் கனிமவள துணை இயக்குனர் வந்து ஆய்வு செஞ்சார். மேலும் இந்த ஆய்வுல வந்து பார்த்தோம்னா விபத்து ஏற்பட்ட கல்குவாரியில் தற்போது இருநூறுக்கும் மேற்பட்ட இடத்தில் பாறைகளை தகர்ப்பதற்காக பாறைகளை துளையிட்டு வெடி மருந்துகள் செலுத்தியும் வெடிக்கும் நிலையில் வைத்துள்ளதாகவும் அதனை அப்புறப்படுத்த முடியாத நிலையில் அதிகாரிகள் திணறி வருகின்றனர். இந்த கல்குவாரியில் உள்ள வெடிமருந்துகள் குறித்து மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியரின் முறையான அனுமதி பெற்ற பிறகு பொதுமக்களுக்கு அறிவிப்பு கொடுத்ததுக்கு பிறகு குவாரியில் உள்ள வெடிகளை பாதுகாப்பான முறையில் வெடிக்க வைக்கப்படும் எனவும் வருவாய்த்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்துள்ளனர். மூன்று பேர் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து தற்போது குவாரியில் உள்ள மேலும் குவாரியில் மேலும் வெடிகள் வைக்கப்பட்டுள்ளதாக எழுந்த தகவலால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி அருண்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.